Vel Aayutham channel நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய செய்தியில் காண்பது, தமிழ்நாடு மின் ஊழியர்கள் மத்திய அமைப்பு சார்பாக குடும்பத்துடன் தர்ணா போராட்டம் நடைபெற்றது. திருவாரூரில் நடைபெற்ற போராட்டத்தில் மின் வாரிய ஊழியர்கள் குடும்பத்துடன் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் பணிபுரியும் ஒப்பந்த தொழிலாளர்களை அடையாளம் கண்டு பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி திருவாரூர் மின் வாரிய மேற்பார்வை பொறியாளர் அலுவலக வளாகத்தில் குடும்பத்துடன் தர்ணா போராட்டம் நடைபெற்றது. இன்று இருபது எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு காலை பத்து மணி அளவில் தொடங்கிய தர்ணா போராட்டம் மாலை ஐந்து மணி வரை நடைபெற்றது. திட்டத் தலைவர் எஸ் சகாயராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த தர்ணா போராட்டத்தில் ஒப்பந்த தொழிலாளர்கள் கம்பி இழுப்பதும் நாங்கள்தான், கம்பம் கட்டுவதும் நாங்கள்தான், நிரந்தரம் செய் நிரந்தரம் செய் என்று பணி நிரந்தரம் செய்ய வேண்டி கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தில் சிஐடியு மாவட்ட செயலாளர் முருகையன், தஞ்சை மண்டல செயலாளர் ராஜாராமன், மாவட்ட சிஐடியு மாவட்ட தலைவர் அனிஃபா, திட்ட செயலாளர் ராஜேந்திரன், திட்ட பொருளாளர் முருகேஷ், கோட்ட செயலாளர் வீரபாண்டியன், கோட்ட தலைவர் குமார் உள்ளிட்ட பொறுப்பாளர்கள் மற்றும் மின் வாரிய ஒப்பந்த தொழிலாளர்களின் குடும்பத்தினர் கலந்து கொண்டனர்.
அந்த ஏஐக்கு ஒரே கோவம். ஒரு அம்மா புதுசா வந்திருக்கிறாங்க. புதுசா அம்மாளுக்கு வேர்த்து விறுவிறுத்து உடனே போன் அடிச்சாரு எனக்கு. சரி நாளைக்கு வர்றேன் வெளியில போ அப்படின்னு இருக்கு. நான் கேட்டேன், ஐயா அந்த அம்மா படித்த படிப்புக்கு அது ஏஇ, அது ஒன்றும் ஏஇக்கு சொந்தமான கம்பெனி இல்லை, ஓனர் இல்லை, அந்த ஈபிக்கே அது ஓனர் இல்லை, ஏதோ ஏஇ வேலை பார்க்குது, வேலை வாங்க சொல்லியிருக்கிறாங்க, உன்னைய வெளியில போக சொல்றதுக்கு ரைட் இல்லை, நான் வர்றேன் கேட்டா இன்னும் ஒரு வாரம் கழிச்சு வாங்கன்னு சொல்றாங்க. என்ன ஒரு பிரச்சனை தீர்வு உடனே தீர்க்கணுமா தீர்க்கிறது இல்லையா? ஏன் உனக்கு பயம்? நான் வர்றேன், நீ என் பின்னாடி நின்று. நான் கேட்குறேன், உங்க அப்பா விட்டு ஈபியா என்னோட தொழிலாளியை நீ சம்பளம் கட்டுறதுக்கு வெளியில போக சொன்னியே ஏன்னு நான் கேட்க போறேன், நீ வேடிக்கை பார்க்க போற, உனக்கு என்ன அதில் கஷ்டம்? மறுபடியும் மக்கிய நாள் சொல்றாங்க, தோழர் இப்போ வேண்டாம், இன்னும் ஒரு வாரம் கழிச்சு கேட்டுக்குங்கிறாங்க. அதுக்குள்ள என்ன நடந்துச்சுன்னு தெரியல, பயப்படுறாங்க பயப்படுறாங்க. இதுதான் இன்னைக்கு நிலைமை. ஏங்க நம்ம வேலை செய்கிறோம், கூலி கேட்குறோம், நம்மளை வெளியில போகணும்னு சொல்றதுக்கு அவங்க யாரு? அவங்க யாருன்னு மிகப்பெரிய தவறு. திருவாரூர் மின் திட்டத்தில் இது மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இன்னும் என்ன பிரச்சனைனா, இந்த வழங்கமான ஆலங்குடி இந்த கடகோடியில் இருக்கு, அடிக்காத கூத்தெல்லாம் அடிக்கிறாங்க. இங்கே என்னென்ன செய்யக்கூடாத நடக்குதுக்கு. இருபது பதினஞ்சாம் தேதி ஒரு கன்சியூமரு இந்த கிராம சபா கூட்டம் நடத்துவாங்கல்ல, அதில் போய் எழுதி கொடுத்துருக்கிறாரு. என்ன கேட்டால் அந்த ஏஇ சிஐ சிஐ எல்லாம் சேர்ந்துக்கிட்டு சர்வீஸ் கொடுக்க ஐம்பதனாயிரம் பணம் கேட்குறாங்கன்னு எழுதி கொடுக்குறாரு. இது நம்ம காதுக்கு வந்துடுச்சு. பதினஞ்சாம் தேதி தான் எழுதி கொடுத்துருக்கிறாரு, ப பதினாறாம் தேதியே நம்ம காதுக்கு வந்துடுச்சு. இது மாதிரி பிரச்சனை. அது மாதிரி இன்னொரு கன்சியூமர் போய் சர்வீஸ் கேட்டிருக்கிறாரு. நான் சொல்கிறது வழங்கமான்ல போய் சர்வீஸ் கேட்டிருக்கிறாரு. அந்த அந்த சிஐ சிஐ அவங்க ரொம்ப மெத்த படித்தவங்க மெத்த படித்தவங்க அவங்க சொ- கேட்டிருக்கிறாங்க. ஒரு சிஐ ஒருத்தன் கேட்டிருக்கிறான், அந்த சிஐ கேட்டிருக்கிறான், எனக்கு ரெண்டாயிரம் பணம் கொடுத்தா தான் சர்வீஸ் கொடுப்பேன்னு சொல்லியிருக்கிறான். இன்னொருத்தர் சிஐ ஒருத்தர் இருக்கலாம், அவன் கேட்டிருக்கிறான், எனக்கு ஐயாயிரம் பணம் கொடுன்னு சொல்லியிருக்கிறான். இவன் கேட்டால் மட்டும் பரவாயில்ல, நான் ஏடிக்கு கொடுக்கணும், ஏஐக்கு கொடுக்கணும், எட்டு வருஷமாக அந்த ஆஃபீஸில் இருக்கிறேன், நாங்கள் வைக்கிறது தான் சட்டம் அப்படின்னு மிரட்டுற மாதிரி பேசியிருக்கிறான். அது வந்து அவர் வந்து பேப்பரை போட்டார். முதலமைச்சர் தனிப்பிரிவு மையமாது அது வரையும் போட்டிருக்கிறாரு. ஆனால் எந்த நடவடிக்கையும் இல்லை. இந்த நம்ம டிஎம்மாவுக்கும் அந்த பேப்பர் வந்திருக்கும், எஸ்சிஎம்மாவுக்கும் அந்த பேப்பர் வந்திருக்கும். எனக்கும் ஒரு பேப்பரை கொடுத்துட்டாரு அவர். எவன் என் ஃபோன் நம்பரை கொடுத்தான், அட்ரஸை கொடுத்தான்னு தெரியல. அந்த பேப்பர் எனக்கும் ஒன்று வந்திருக்கு. என்னடான்னா எனக்கு தலை சுற்றி போச்சு. ஆனால் அந்த வழி நடத்திய புதகுழியில் கொண்டு தள்ளிடுவாங்க போல இருக்கு. நம்ம ஒரு புறம் காலி பணியிடத்தை நிரப்பணும், காலி பணியிடத்தை நிரப்பணும், கேங்மேன் பிரச்சனையை தீர்க்கணும், அசஸர் ப்ரொமோஷன் வேணும், ஐஏ ப்ரொமோஷன் வேணும்.